ஜோதிட புரட்சியாளன் யூடியூப் சேனல் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு பொருந்தாத நட்சத்திரத்தை பற்றி பார்க்க போகின்றோம். ரோகிணி என்பது மனுஷகணம் பொருந்திய நட்சத்திரம். ஆண் நாகம். ரோகிணிக்கு ரோகிணி பொருந்தாது. ரோகிணி, ஹஸ்தம், திருவோணம், திருவாதிரை, சதயம், சுவாதி இந்த 6 நட்சத்திரங்களும் ரஜ்ஜி பொருத்தம் இருக்காது. கண்ட ரஜ்ஜி என்று சொல்வார்கள். ஆக இந்த நட்சத்திரங்கள் ரஜ்ஜி பொருத்தம் இருக்காது, சேர்க்கக்கூடாது. மகம், பூரம், எலி யோனி பொருத்தம் இருக்காது. இந்த 2 நட்சத்திரங்களும் யோனி பொருத்தம் இருக்காது. பாம்புக்கு எலி பகை. ரோஹிணி என்பது பாம்பு, மகம் பூரம் என்பது எலி. இந்த 2 நட்சத்திரங்களை தவிர்த்து விடுவது நல்லது. கார்த்திகை, பூசம் இந்த 2 நட்சத்திரங்களும் ஆடு. பாம்புக்கு ஆடும் பகை. உத்திராட நட்சத்திரம் என்பது கீரி. ஆக இந்த 11 நட்சத்திரங்கள் பொருந்தாது. உத்திராடம் கீரி, பூசம் கிருத்திகை ஆடு, மகம் பூரம் எலி. ஆக இந்த நட்சத்திரங்கள் 5ம் மேற்கூறிய 6 நட்சத்திரங்களும் 11 நட்சத்திரங்கள் இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு பொருந்தாது. வேறு நட்சத்திரங்களாக இருக்கும் பட்சத்தில் உங்களுடைய ஆஸ்தான ஜோதிடர்களிடம் சென்று மற்ற கிரகங்கள் நடக்கக்கூடிய திசைகள் இவற்றை ஆய்வு செய்து நீங்கள் பொருத்தம் சேர்த்து கொள்ளலாம். ஆனால் இந்த 11 நட்சத்திரங்கள் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் செல்வது அவசியமில்லை. 2 ராசி பொருந்தாது. ரோஹிணி என்பது ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய ராசியாகும். துலாம், தனுசு இந்த 2 ராசிக்காரர்களை தவிர்த்து கொள்வது நலம். இந்த 2 ராசிக்காரர்களை திருமணம் செய்யக்கூடாது, செய்வது உத்தமம் இல்லை. நாளைய தினம் மிருகசீரிஷ நட்சத்திரத்துக்குண்டான பலன்களை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.